கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் சங்கீதம் 36ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு உம்மிடத்தில் ஜீவ ஊற்று. எனக்கு அருமையான தேவஜனமே, ஜீவ ஊற்று என்று சொல்லும்போது அது அநேக காரியங்களை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்தினால் வெளிச்சம் காண்கிறோம் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, வேத புத்தகத்தில் அநேக ஜீவ ஊற்றுகளை குறித்து நாம் வாசிக்க முடியும். கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிற கண்ணீரின் ஆவி ஒரு ஜீவ ஊற்று. எரேமியா தீர்க்கதரிசிக்குள் அந்த நீரூற்றை கர்த்தர் கொடுத்தார் என்றும், ஆகவே அவர் சொன்னார், ஆ என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீர் நீரூற்றுமானால் நலமாயிருக்கும் என்று. அப்போது என் ஜனமாகிய குமாரத்தி கொலையுண்ண கொடுத்தவர்கள் நித்தம் நான் இரவும் பகலும் அழுவேன் என்று எரேமியா 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே கண்களிலிருந்து புறப்படுகிற கண்ணீரின் தான் அந்த கண்ணீரின் செபம் என்று சொல்வதை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இரண்டாவதாக நாம் பார்க்கணும், ஞானவான்களுடைய போதகம் ஜீவ ஊற்று, அதனால் மரண கன்னிகளுக்கும் தப்பலாம் என்று சொல்லி சாலமோன் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆம், வேதம் மரண கன்னிக்கு அவைகளை குறித்து நமக்கு எச்சரிக்கிறது. அதற்கு தப்பும் ஒரே வழி ஜீவ ஊற்று போன்ற ஞானவான்களுடைய போதகமே ஆகும். எனக்கு அருமையானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களை பல கன்னிகளை குறித்து கர்த்தர் எச்சரித்தார். அந்நிய தேவர்களை சேவிப்பது ஒரு கன்னி என்று சொன்னார். யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம், உபாகமம் 7ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் இவைகளை குறித்து நாம் வாசிக்க முடியும். புறஜாதி மார்க்கத்தாருடைய பண்டிகைகள், விழாக்கள், தெய்வீக வழிபாடுகள் இவைகளில் கலந்து கொள்வது கன்னி என்று சொல்லி ஜோசுவா 23:13 நாம் வாசிக்கிறோம்.
தகாத உடன்படிக்கைகள் கன்னிகளாக விளங்கும் என்பதையும் யாத்திராகமம் 34:12 வாசிக்கிறோம். வேதத்தில் கிறிஸ்துவின் போதனைகள் உண்டு. இன்றைக்கும் ஊழியக்காரர்களுடைய போதகத்திற்கு செவி கொடுக்கும்போது அந்த கன்னிகளுக்கு எல்லாம் தப்பும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, அடுத்த ஒரு ஜீவ ஊற்று கர்த்தருக்கு பயப்படுதலாகும். நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே நாம் இவைகளை தியானிக்கும் போது முடியும். கர்த்தருக்கு பயப்படுவதில் ஜீவ ஊற்று என்று அங்கே வாசிக்கிறோம். ஆம், ஞானவான்களுடைய போதகமும் கர்த்தருக்கு பயப்படக்கூடிய பயமும் உங்களை மரண கன்னிகளுக்கு தப்புவிக்கும். பெரும்பாலானோர் கன்னிகளில் சிக்கிக் கொள்வதற்கு முக்கிய காரணம் அவர்களுடைய வாயும் நாவும் உதடுமே. மூடனுடைய வாய் அவனுக்கு கேடு, அவன் உதடுகள் அவன் ஆத்மாவுக்கு கண்ணி என்று சொல்லி நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, ஒரு முறை ஒரு சித்திரம் சுவரில் வரையப்பட்டிருக்கிறதை கண்டேன். அதில் ஒரு மீன் தன் வாயை திறந்து கொண்டு தூண்டிலில் கோக்கப்பட்ட புழுவை நோக்கி சென்றது போல அதன் கீழே வாய் திறவாமல் இருந்தால் மரண கண்ணிக்கு தப்பலாம் என்று எழுதியிருக்கிறது. தூண்டில் உள்ள புழுக்கை பெற்றுக்கொள்ள வாயை திறந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு படம். அதன் கீழே இவ்விதமாக எழுதப்பட்டிருக்குது, வாய் திறவாமல் இருந்தால் மரண கண்ணிக்கு தப்பலாம் என்று. தாவீது கர்த்தரிடம் ஊக்கமாய் ஜெபிக்கும்போது, ஆண்டவரே என் வாய்க்கு காவல் வையும் என்று மன்றாடினார். வீட்டை காக்க காக்க வீட்டு காவலாளிகள், செக்யூரிட்டி, குர்கா இவ்விதமாக வைக்கிறார்கள். ஆனால் அதைவிட ஆத்மாவுக்கு வாய்க்கும் அநேக வித காவல்கள் மிக தேவையாயிருக்கிறது. தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்மாவை இடுக்கணுகளுக்கு விலக்கி காக்கிறான் என்று சொல்லி நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 23 வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இன்னும் ஒரு ஜீவ ஊற்றை நீதிமொழிகள் 10:11 வாசிக்கிறோம். நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று. தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாயிலிருந்து தூய்மையான ஜீவ ஊற்றைப் போல கர்த்தருடைய அபிஷேகம் நிறைந்த வார்த்தைகள் புறப்பட்டு வரும் என்றால் அது கர்த்தருடைய நாம மகிமைக்காக பெரிய காரியங்களை வெளிப்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. வேதத்திலே நாம் வாசிக்கும்போது, பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களிடத்திலிருந்து பேசுகிறார் என்று சொல்லுவார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஜீவ ஊற்று என்பது தேவனிடத்தில் இருக்கிறது. அந்த ஜீவ ஊற்றை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்விதமாக பெற்றுக்கொள்வோமேயானால் நமக்கு ஆசீர்வாதம் நன்மைகளும் உண்டாகும் என்பதை நீதிமொழிகளில் விளக்கத்தை நாம் தியானித்தோம். தேவன் தாமே உங்களையும் ஜீவ ஊற்றாக மாற்றி அநேகருக்கு நற்செய்தியை சொல்கிறவர்களாக மாற்றி அமைத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.